அப்பாவுக்கும் மகனுக்கும் ஒரே நாளில் பிறந்த நாள். அவங்க யாருன்றதை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இப்போ தான் நீங்கள் நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தமிழ் திரையுலகில் 20 ஆண்டுகளுக்கு மேலாக முன்னணி இசையமைப்பாளராக வலம் வரக்கூடியவர் தான் ஏஆர் ரஹ்மான் அவர்கள். 1992 ரோஜா என்ற திரைப்படத்தின் மூலமாக இசையமைப்பாளராக அறிமுகமான இவர் அதன் பிறகு பல திரைப்படங்களுக்கு இசையமைச்சிருக்காரு. ஆஸ்கார் நாயகன் என அன்போடு அழைக்கப்படக்கூடிய ஏஆர் ரஹ்மான் அவர்களுடைய பிறந்த தினம் இன்று. வயது 57. அதே போல் ஏஆர் ரஹ்மானுடைய மகனான ஏஆர் அமீன் அவரும் தமிழ் சினிமாவில் கடந்த 2015 வெளியான துல்கர் சல்மான் இணைந்து நடித்த ஓ காதல் கண்மணி என்ற திரைப்படத்தின் மூலமாக பாடகராக தமிழ் சினிமாவில் அறிமுகமாகிறார். அதனைத் தொடர்ந்து இந்திய மொழிகளில் பாடல்களை பாடிக்கொண்டிருக்கக்கூடிய ஏஆர் அமீன் அவர்களுக்கும் இன்னைக்கு தான் பிறந்த நாள். அவருடைய வயது 21. தன்னுடைய தந்தையான ஏஆர் ரஹ்மானின் பிறந்த நாளை முன்னிட்டு திரைத்துறையில் இருக்கக்கூடிய பிரபலங்கள் மற்றும் அரசியல்வாதிகளும் ஏஆர் ரஹ்மானின் பிறந்த நாளை முன்னிட்டு வாழ்த்துக்களை தெரிவித்து வரும் நிலையில் அவருடைய மகனான ஏஆர் அமீனும் தன்னுடைய பிறந்த நாள் வாழ்த்துக்களை அப்பாவுக்கு சொல்லியிருக்காரு. அதில் என்ன சொல்லியிருக்காருன்றதை பார்க்கலாம். அப்பா, உங்களது வியக்கத்தக்க ஞானத்தை இத்தனை ஆண்டுகளாக எனக்கு பகிர்ந்து வந்ததற்காக இந்த சிறப்பான நாளில் என்னுடைய ஆழ்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். உங்களுடைய அன்பும் வழிகாட்டுதலும் தான் எனக்கு உலகம் போன்றது. பிறந்த நாள் வாழ்த்துக்கள் அப்பா. இன்னும் பல ஆண்டுகள் என்னுடைய வாழ்க்கையில் உங்களது அருகாமை இருக்க வேண்டும் என வேண்டிக் கொள்கிறேன் என நெகிழ்ச்சியாக தன்னுடைய பிறந்த நாள் வாழ்த்துக்களை அப்பாவுக்கு சொல்லியிருக்காரு ஏஆர் அமீன்.